விருச்சக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு சின்ன ஒரு வருத்தத்தோடையே இருக்க வேண்டிய காலகட்டமாக பல வருடங்கள் இருந்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த 2.5 வருஷமாக அதிகமாக இருந்திருப்பாங்க. என்ன பண்ணாலும் எங்களுக்கு மட்டும் நிம்மதி இருக்காதா? எந்த ஒரு வீடியோவில் நாங்கள் நல்லா இருப்போம்னு சொல்கிறீங்களா, நாங்கள் நல்லா இருப்போமா அப்படின்னு கேட்குற ராசி விருச்சிக ராசி. ஏன்னா இவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன கிடைச்சாலும் அவங்களால் திருப்தி அடைய முடியாது. மனதளவில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டேங்கிறாங்க. அது இயல்பாகவே அவங்களுடைய சந்திரன் நீசமானது, ராசிநாதன் அங்கேயே நீசமாயிட்டார். ஸோ அதனால அவங்களுக்கு சந்திரன் நீசமானாலும் அந்த மன அழுத்தம் இருக்குது. ஸோ இதில் சனி பார்வை வேறு 2.5 வருஷமாக அவங்களுக்கு இருந்தனால ரொம்ப ஓவர் அழுத்தம். எதை எடுத்தாலும் எனக்கு விரக்தி தான், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாகும் அப்படின்னு வாழ்ந்தவங்களுக்கு வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ஆற்றலை சனி பகவான் கொடுக்க போகிறார். இந்த காலகட்டங்களில் ஒரு வாழ்க்கையை மாற்றியமைக்க போகிறாரு. அவங்களுடைய மூத்த சகோதரர் கூட ஏதாவது சின்ன சின்ன பகைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது மேரேஜ் முடிக்க, முதல் மேரேஜ் முடித்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, நான் ரெண்டாவது மேரேஜ் எனக்கு புதுசாக ஒரு பொண்ணு வருது இல்லை மாப்பிள்ளை வருது நான் முடிக்கலாமா அப்படின்னா கட்டாயமாக அந்த குடும்பம், பின்னணிகள், பெண்ணின் தன்மைகள், ஆணின் தன்மைகளை முழுமையாக தெரிஞ்ச பிறகு தான் செகண்ட் மேரேஜுக்குள்ளே கால் வைக்கணும். அவசரப்பட்டு கால் வச்சுட்டா ரெண்டாவது மேரேஜ் அடுத்த மேரேஜுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துரும். ஸோ கவனமாக இருந்துட்டால் பாதிப்பு தன்மையிலேருந்து தப்பிச்சுக்கலாம்.